பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்.
3 தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் MCS Cargo Service. 1989ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் 4 வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் MCS Cargo Service. நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட 079 66 56 553. தமிழில் உரையாட 078 69 39 399. MCS Cargo Service. MCS Cargo Service. Hi viewers, இது சுவிஸ் தமிழ் டிவி. அன்பான உறவுகளை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். இன்றைய நாள்லையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள போறோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மறக்காம சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல இந்த கோடீஸ்வரர்களா மாறுறது எப்படி, அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் என்பது சம்பந்தமாக சின்ன சின்ன டிப்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமாக கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். வாங்க எபிசோடுக்கு போகலாம். இப்போ வளர்ந்துட்டு இருக்கிற தகவல் தொழில்நுட்பமோ அல்லது புறபுற துறைகளாக இருக்கலாம், எல்லாமே கோடிகளில் புரளக்கூடிய தொழில்களாகவும் அதன் மூலமாக உயர் பதவிகளில் இருந்தா இன்னும் இன்னும் கூடுதல் வருமானங்களை ஈட்டக்கூடிய துறைகளாகவும் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி எப்படி நம்ம கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. அதை தான் இப்ப பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்து எப்பவுமே ஒரு சூப்பரான நாடு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஐரோப்பிய நாடான சுவிட்சர்லாந்து எப்பவுமே அழகான நாட்டோட ஆடம்பரமான நாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க இருக்கிற வங்கிகள் தான் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான ஸ்திரத்தன்மைக்கும் அதனுடைய ஊன்றுகோலுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சுவிட்சர்லாந்து எப்பவுமே உலகளாவிய நிதி மையமாகவே கருதப்படுது. ஏன்னா சுவிட்சர்லாந்துல மில்லியனர்களும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில இருக்கிறது முக்கியமான காரணமா இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோட்ல சுவிட்சர்லாந்து பணக்காரங்களுடைய பட்டியலை வெளியிட்டிருந்தோம். அவங்க என்னென்ன நிறுவனம் வச்சிருக்காங்க, அவங்களுடைய ஆண்டு மொத்த வருமானம் எப்படி, அதே போல சொத்து மதிப்பு இருக்கிற தகவல் எல்லாத்தையுமே ஒரு காணொலி தொகுப்பா உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதை பார்க்காதவங்க நிச்சயமா பார்த்து கொள்ளுங்க. இப்போ சுவிட்சர்லாந்துல அதிக அளவு கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தொழில் முனைவோரான தர்ஷன் என்றவர் பல சுவாரஸ்யமான தகவலை உண்மைகளாக சொல்றாரு. அவர் சொல்ற விடயத்துல என்னன்னா, சுவிட்சர்லாந்துல 7 பெரியவங்களை எடுத்துக்கிட்டோம்னு வைங்க, அதுல ஒருத்தர் கோடீஸ்வரரா இருக்காராம். இது அமெரிக்காவை விட 5 மடங்கு அதிகமான ஒரு எண்ணிக்கை அப்படின்னு சொல்றாருங்க. அதை விட சுவிஸ்ல 41 வீதமானவங்களுக்கு தான் வீடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. மிச்சம் 59 வீதமானவங்களுக்கு வீடு இல்லையா அப்படின்னு கேட்டா வீடு இருக்குது, இருந்தாலும் அந்த வீடுகளை வாடகைக்கு விட்டு அதிக லாபத்தை ஈட்டக்கூடியவங்களா மாறுறதுக்காக விரும்புறாங்களாம்னு சொல்றாங்க. அத்தோட அவங்க உழைக்கக்கூடிய சேமிக்கக்கூடிய பணங்களை வீடுகளை வாங்காம சேமிக்கிற பணத்தை என்ன பண்றாங்கன்னா அதிக லாபம் தரக்கூடிய தொழில்கள்ல முதலீடு செஞ்சு இன்னும் இன்னும் அவங்களுடைய வருமானத்தை கூட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படித்தான் மில்லியனர்களாக இருக்கிறவங்க கோடீஸ்வரர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அடுத்தது சுவிட்சர்லாந்து குடும்பங்கள்ல ஒழுக்கமான ஒரு சேமிப்பு முறை ஒண்ணு இருக்கு. அதனால தாங்க உழைக்கக்கூடிய வருமானத்துல 20ல இருந்து 30% சேமிப்புக்குன்னே அவங்க ஒதுக்குறாங்க. அத்தோட சுவிட்சர்லாந்து மக்கள் தங்களுடைய ஆண்டு வருமானத்துல 5ல இருந்து 10% என்ன பண்றாங்கன்னா தனிப்பட்ட வளர்ச்சியில இன்வெஸ்ட் பண்றாங்க. அவங்களுடைய முதலீடுகள்ல லாங்குவேஜ், technology, அத்தோட நிதி கல்வி அறிவு இது எல்லாமே மதிப்பு மிக்கதா சொல்லப்படுது. அத்தோட இப்படி உழைக்கிற பணங்களை எல்லாம் சுவிஸ் மில்லியனர்கள் என்ன பண்றாங்கன்னா பல வங்கி கணக்குகள்ல நிர்வகிக்கிறாங்க. அத்தோட தங்களுடைய ஒவ்வொரு நாள் பரிவர்த்தனைக்காக என்ன பண்றாங்கன்னா உள்ளூர் வங்கிகளையும் அவங்க பயன்படுத்தி கொள்றாங்க. தனிப்பயனாக்கப்பட்ட செல்வ மேலாண்மைக்கு தனியார் வங்கிகளையும் அந்நிய செலாவணி அத்தோட உலகளாவிய முதலீடுகளுக்கு இன்டர்நேஷனல் பேங்க்ஸையும் இவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு தர்ஷன் சொல்றாரு. சுவிட்சர்லாந்துல பலர் கோடீஸ்வரர்களா மாறுறதுக்கு இவ்வாறான சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக பயன்படுத்துறதுதான் முக்கியமானதுன்னு சுட்டி காட்டியிருக்காரு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா நம்ம சந்திக்கலாம்.